ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது கூடவே SamayalTips, அதுக்கப்புறம் இஞ்சி க்ளீன் பண்ணுறதுக்காக இனிமேல் நம்ம வீட்டில் கத்தி ஸ்பூன் எதுவுமே வேண்டாங்க. ஒரே ஒரு வடிகட்டி இருந்தால் போதும். எவ்வளோ இஞ்சி வேணாலும் சரிங்க, ரொம்ப சூப்பராக நீங்களே க்ளீன் பண்ணிக்கலாம். அதுவும் கை வலி இல்லாமல் இஞ்சி கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகுங்க. இது கூடவே நம்ம சில kitchen tips, சமையல் டிப்பெல்லாம் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன டிப்பாக இருக்குங்க, ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்கறதுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பெல் பட்டன் இருக்குது, அதுவுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் ஒன்றுக்குள்ளே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டு கேஸ் ஸ்டவ்லாம் இருக்கு இல்லையா, கேஸ் ஸ்டவ் பர்னரெல்லாம் நம்ம அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணுங்க. அப்படி க்ளீன் பண்ணலாம் கேஸ் பர்னர் அழுக்கெல்லாம் அடைச்சிக்குங்க. அந்த மாதிரி அழுக்கெல்லாம் கடைஞ்சிச்சுன்னா நிறைய கேஸ் வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரிலாம் கேஸ் வேஸ்ட் பண்ணாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் செஞ்சாலே போதும். ஒரு மாதத்துக்கு 2 டைம் நீங்கள் க்ளீன் பண்ணாலே போதுங்க. நான் பார்த்தீங்கன்னா கேஸ் பர்னர் 3 போல் எடுத்திருக்கேன். இந்த பர்னர் அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த பர்னர் ஃபுல்லாகவே நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் எடுத்துக்கலாம். கப் எடுத்துகிட்டு இந்த பர்னர் ஃபுல்லாகவே நம்ம கப்புக்குள்ளே வச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்ம எடுத்துருக்க எல்லா பர்னருமே இந்த கப்புக்குள்ளே நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி நார்மல் சில்லு தண்ணி தாங்க, சுடு தண்ணி கிடையாது. நார்மல் சில்லு தண்ணி நீங்கள் இந்த பர்னர் மேலே அப்படியே நம்ம ஊற்றிக்கலாங்க. இது போல் நம்ம தண்ணி ஃபுல்லாக நம்ம ஊற்றி விட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விம் ஜெல் எடுத்துக்கிறேன். விம் ஜெல் எடுத்து இந்த கப்புக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம விம் ஜெல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கெல்லாம் போடக்கூடிய சோடா ஒரு ஸ்பூனுக்கும் மட்டும் இந்த கப்புக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சோடா சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை வச்சுட்டு ஒரு டைம் நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மட்டும் தண்ணிக்கும் நம்ம பர்னரை ஊற வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நார் எடுத்துகிட்டு சோப்பு தட்டு அந்த பர்னர் முன்னாடி வெளிப்பக்கம் 2 பக்கமே நீங்கள் இது போல் நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாங்க. நான் 3 பர்னருமே இது போல் நல்லா நான் தேய்ச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், பர்னர் நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த பர்னர் ஓட்டை எல்லாமே நல்லா ஃப்ரீ ஆகிடும். அந்த கேஸ் எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாதத்தில் ஒரு 2 இல்லை 3 டைம் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணால் கேஸ் எதுவுமே வேஸ்ட்டும் ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் மொபைல்லாம் வாங்குவோம் இல்லையா, மொபைல்லாம் வாங்கும்போது இது போல் பாக்ஸில் வரும் இல்லையா, இந்த பாக்ஸை நீங்கள் கீழே தூக்கி போடாமல் இது போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாட்டில் நம்ம தரையில் வைக்கும்போது தரையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்குங்க. அந்த மாதிரி தரையில் எண்ணெய் பிசுக்காகாமல் இருக்க ரொம்ப ஈஸியாக எடுக்க இந்த டிப்பை நீங்கள் செஞ்சால் போதும். இந்த மொபைல் பாக்ஸு ஒன்று மட்டும் எடுத்துருக்கேன். இந்த மொபைல் பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எண்ணெய் வச்சுட்டா போதுங்க. பார்க்கவும் அழகாக இருக்கும். எண்ணெய் பிசுக்கு தரையில் எதுவும் படவும் செய்யாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் சமையலுக்கெல்லாம் நம்ம தக்காளி பழம் வாங்குவோம் இல்லையா? தக்காளி பழம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும்போது அதிக தக்காளி பழம் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்ச நாள் மட்டுமே நல்லா இருக்குங்க. நாளாக நாளாக தக்காளி பழம் எல்லாமே சீக்கிரமாக கெட்டு போயிடுங்க. அந்த மாதிரி தக்காளி பழம் கெட்டு போகாமல் இருக்க, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். கொஞ்சமாக நம்ம சமையல் எண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் உள்ளங்கையில் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் நம்ம இந்த தக்காளி பழம் மேல் பகுதி மேலே நல்லா நம்ம அப்ளை பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி இந்த தக்காளி பழம் ஃபுல்லாகவே நேராக வைக்காமல் இது போல் நீங்கள் திருப்பி வச்சுக்கணுங்க. தக்காளி பழம் இது போல் நீங்கள் திருப்பி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். அப்போல்லாம் நீங்கள் வெளியில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது தக்காளி பழம் சீக்கிரமாக பழுத்து போகாது, கெட்டு போகாது, வாடி போகாது, ஒன்றுமே ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம உருளைக்கிழங்கு வாங்கி ஸ்டோர் பண்ணாலே போதுங்க. ஒரு 2-3 நாள் மட்டுமே நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறம் நாளாக நாளாக உருளைக்கிழங்கு ஒரு மாதிரி கலர் மாறிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மேலே முளை கட்டி வந்துருங்க. அந்த மாதிரி முளை கட்டி வராமல் இருக்க இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். ஒரு மாதம் ஆனாலும் சரிங்க, உருளைக்கிழங்கு ஒன்றுமே ஆகாது. நீங்கள் எப்படி உருளைக்கிழங்கு வைக்கிறீங்களோ அப்படியே இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிப்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் துணி பையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஏதாச்சும் துணி மாதிரி இருக்குல்ல பையெல்லாம், இந்த மாதிரி பைய எடுத்துக்கலாங்க. நம்ம எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகும்போது வெத்தலை பாக்கு தேங்காய்லாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பையை எடுத்து வச்சுட்டு அந்த பைக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி இதை நீங்கள் காய் கூட உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்பெல்லாம் நீங்கள் ஒரு பிளேட்டில் நீங்கள் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணால் போதும். உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வதங்கி போகாதுங்க. முக்கியமாக முளை கட்டி வரவும் வராது. ஒரு மாதம் ஆனாலுமே ஒன்றுமே ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம தள்ளுவண்டி ஸ்டைலில் ரொம்ப குயிக்கான தக்காளி சாம்பார் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துருக்கேன். ஒரு 10 பூண்டு பல், 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 5 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்து தக்காளி எடுத்துருக்கேன். தக்காளி பழம் ஃபுல்லாகவே கழுவிட்டு நல்லா கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. தக்காளி பழம் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். நான் 3 பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே தோல் சீவி நீங்கள் கட் பண்ணி உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி பழம் மூழ்களவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்புமே நம்ம சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி நம்ம போட்டுக்கலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு கரெக்டாக நம்ம 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், 2 விசில் வந்துடுச்சுங்க. 2 விசிலுக்கு அப்புறம் நீங்கள் குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு மத்துக்கோள் போட்டு நல்லா நம்ம கடைஞ்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அதிகமாக நீங்கள் சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் நம்ம தாராளமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு தாளி தரத்துக்காக ஒரு கடாயில் 8 டீஸ்பூனுக்கு எண்ணெயும் கொஞ்சோண்டு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுமே இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துடலாங்க.
அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு தள்ளுவண்டி ஸ்டைலில் தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் இட்லி, தோசை எது வேணாலும் சாப்பிட்லாங்க. டேஸ்ட் அப்படியே இருக்கும், வாசனையும் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. நீங்கள் சாப்பாடு குக்கரில் வடிக்கிறீங்களா இல்லை குண்டால் வடிக்கிறீங்களா? அப்போ மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் நம்ம அரிசி எடுத்துகிட்டு எப்போவுமே 10 நிமிஷம் போல் நீங்கள் அரிசி நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் ஊற வச்சுக்கணுங்க. 10 நிமிஷம் கழித்து நீங்கள் அரிசியை தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. சாப்பாடு நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, சாப்பாடு நிறைய பேர் குக்கரில் செய்வீங்க, நிறைய பேர் வடித்து செய்வீங்க. நான் குக்கர்லேயே வச்சு சாப்பாடு வடிச்சிருவேங்க. அதனால் தண்ணி நல்லா காஞ்சிடணுங்க. இது போல் தண்ணி நல்லா ஓலை காஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிசி நம்ம சேர்த்துக்கலாங்க. கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம 2-3 ட்ராப் அளவுக்கு எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாங்க, தேங்காய் எண்ணெய். அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு சாப்பாடு நல்லா வெந்ததுமே வடித்து நம்ம எடுத்துக்கலாங்க. வடித்து கஞ்சி தண்ணி நான் சைடில் வச்சுருக்கேன். இப்போ சாப்பாடு பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஒரு மாதிரி கொல கொலன்னு வரும். நம்ம குக்கர்லுமே செஞ்சாலும் அந்தளவுக்கு நல்லா இருக்காதுங்க. எப்போவுமே நம்ம சாப்பாடு வடித்து செய்கிறதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூடங்க. இப்போ சாப்பாடு ஃபுல்லாக நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. நான் சைடில் பார்த்தீங்கன்னா குண்டால கஞ்சி ஃபுல்லாக வடிச்சு வச்சுருக்கேன். அந்த கஞ்சி தண்ணி கீழே ஊற்றாமல் அதுவுமே நீங்கள் குடிச்சிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நிறைய கேஸ் மிச்சப்படுத்தலாங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் பூஜை சாமான் க்ளீன் பண்ண ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த பொருளாக வாங்கி நம்ம பூஜை சாமான் க்ளீன் பண்ணுவோங்க. ஆனால் அப்படி க்ளீன் பண்ணாலும் ஒழுங்காக பளிச்சுன்னு ஆகாது. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா பல பலன் பளிச்சுன்னு ஆகிடுங்க. ஒரு அகலமான தட்டு எடுத்துருக்கேன். நான் இன்றைக்கி வீடியோக்கு ஒரே ஒரு சொம்பு மட்டும் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ பூஜை சாமான் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இந்த ஒரே ஒரு சொம்பை நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூனுக்கு சபினா பவுட்ரு, ஒரு பாதி லெமன் ஜூஸ் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு சேர்க்கக்கூடிய சால்ட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த 3 மட்டும் போதுங்க, வேறு ஒன்றுமே வேண்டாங்க. இந்த 3 நீங்கள் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்திருக்குங்க. இந்த பேஸ்ட்டு பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த சொம்பு மேலே லைட்டாக ஒரு ஓரத்தில் மட்டும் நீங்கள் தேய்ச்சிட்டு பாருங்கள். ஸ்க்ரப்பு நார் எதுவுமே வேண்டாம். லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே அந்த சொம்பு நல்லா பளபளன்னு ஆகிறத நீங்கள் லைவ்லேயே பார்க்க முடியும். இப்போ நம்ம இதை தொட்டு இந்த சொம்பு ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் உள்ள வெளியே எல்லா மூலை முடுக்குலையும் நீங்கள் இந்த பேஸ்ட்டை எங்கெல்லாம் தொட்டு நீங்கள் தேய்க்கிறீங்களோ அந்த இடங்கள்லாமே நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், வெளி பக்கம் எல்லா பக்கம் நம்ம நல்லா தேய்ச்சாச்சு. அதே போல் நம்ம அந்த சொம்போடு உள்ளுக்குள் நல்லா நம்ம தேய்ச்சிக்கிட்டுக்கலாங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ பூஜை சாமான் இருந்தாலுமே இது போல் நீங்கள் இந்த பேஸ்ட் ரெடி பண்ணி இது போல் நீங்கள் தேய்ச்சா போதும். அந்த சொம்பே நல்லா பள பளன்னு அந்த பூஜை சாமான் எல்லாமே பள பளன்னு மின்ன செய்யுங்க. இப்போ நம்ம இந்த சொம்பு ஃபுல்லாகவே எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சாச்சு. அதுக்கப்புறம் இதை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்துக்குள்ளே தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ண சொம்பை நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அழைச்சிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்குமே இப்போ பார்த்ததுக்குமே உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். ரொம்ப சூப்பராக பள பளன்னு பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்திருக்கேன். எத்தனை கிலோ இஞ்சாக இருந்தாலும் சரிங்க, க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வடிகட்டி இருந்தால் போதும். கத்தி ஸ்பூனு எதுவுமே வேண்டாங்க. நான் இன்றைக்கி வீடியோக்காண்டி கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி எல்லாமே இது போல் சின்ன சின்னசாக நான் உடச்சி வச்சுக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு இஞ்சை நம்ம எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு இஞ்சை எடுத்துகிட்டு இது போல் நம்ம தேய்ச்சிக்கலாங்க. நீங்கள் இஞ்சியை பெருசாகவும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி உடச்சி போட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நம்ம இஞ்சி ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த வடிகட்டை மேலே வச்சுட்டு இந்த இஞ்சியெல்லாம் இது போல் நீங்கள் தேய்க்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சா போதும், இஞ்சி தோல் மட்டுமே போகும். கொஞ்சம் கூட இஞ்சி எக்ஸ்ட்ரா எதுவுமே போகவும் போகாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது டைம் ரொம்ப சேவ் ஆகும், வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. இப்போ நம்ம எடுத்துருக்க எல்லா இஞ்சுமே இதே போல் எல்லா பக்கமும் நல்லா நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி ஃபுல்லாகவே அழகாக நான் தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வடிகட்டி இது போல் நல்லா நீங்கள் தட்டிட்டு எப்போதும் போல் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இஞ்சி தோல் ஃபுல்லாகவே நீங்கள் சைடில் போட்டுருங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணால் இஞ்சி இப்படி தாங்க இருக்கும். தண்ணி மட்டும் ஊற்றி க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாங்க. இனிமேல் நம்ம இஞ்சி க்ளீன் பண்ணுறதுக்கு எத்தனை கிலோ இஞ்சாக இருந்தாலும் ஒரே ஒரு வடிகட்டி மட்டும் போதுங்க. கத்தி ஸ்பூனு எதுவுமே வேண்டாம். ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். டைம் சேவ் ஆகும், இஞ்சி எதுவுமே வேஸ்ட் ஆகாது. நிறைய பணத்தை நீங்கள் மிச்சப்படுத்தலாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.